மதிய வணக்கம் மாணவர்களே. அமைதியா சொல்லுங்க. மதிய வணக்கம் மாணவர்களே. ஆ, எல்லாருமே ரொம்ப ஆக்டிவா இருக்கீங்க, பரவாயில்ல. மதியான நேரத்துல ரொம்ப தூக்கம் வரும்லப்பா நமக்கு. பாருங்க, இந்த உலகத்துல என்ன நடந்தாலும் எதை பற்றியும் கவலையே இல்லை. சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க. ஆ, செல்லம் எப்படி தூங்குது பாருங்க. ஆ, சொர்க்கமே என்றாலும் அது தூக்கத்தை போல வருமா? ஆ, என்ன ஒரு அருமையான தூக்கம் மக்களே. ம், இரண்டாம் வகுப்பு செல்லங்களே, பாருங்கள் என்ன ஒரு தூக்கம். பா, நீங்களாம் தூங்காம இருக்கீங்க. ம், யாரு தூங்க வைப்பாங்க? யார் தூங்க வைப்பாங்க? ஆ, அம்மா தூங்க வைப்பாங்க. அதே மாதிரி டீச்சர் என்ன பசைய வைக்கிறாங்க அப்படி குழந்தைகளை ஆ தூங்க வைக்கிறாங்க. நம்ம என்ன பேசினாலும் காதுக்குள்ள போவே மாட்டேங்குதே. ஆ, என்ன ஒரு தூக்கம், என்ன ஒரு தூக்கம், அசாத்தியான அழகான தூக்கம். ஆ, இவ்வளோ சத்தம் இரைச்சலையும் ஒரு குழந்தை தூங்குதுன்னா அது என்னவா இருக்கும்? ஒரு தடவை மனசளவில் கொஞ்சம் டயர்டாக இருக்கும், இல்லைன்னா உடல்நிலை குன்றியதாக இருக்கும். ஆனால் ரேஸ்மன் எப்போவுமே ஆக்டிவாக இருக்கக்கூடிய குழந்தை இன்னைக்கு வகுப்பறையில் எல்லாரும் விழிப்போடு இருக்காங்க. இவ்வளோ நேரம் நிறைய ஓரல் பண்ணியுமேவும் குழந்தை தூங்குது. ம், தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. செல்லம் தூங்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நன்றி மாணவர்களே.